கடந்த வருடம் வந்துட்டு tamil சினிமாவில் ரொம்பவே ஃபேமஸான ஜோடி விவாகரத்து பெற்றது. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இயக்குனரான விஜயும் அமலா பாலும் தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து தலைவா படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தின் மூலமா ரெண்டு பேருக்குள்ளேயும் காதல் மலர்ந்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு வருஷம் கூட தாக்கு பிடிக்காத இவங்களோட திருமண வாழ்க்கை கடந்த வருடம் வந்துட்டு முறிவுக்கு வந்துச்சு. இதை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருமே விவாகரத்தும் பெற்றாங்க. ரெண்டு பேர் தரப்பிலும் வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. ரெண்டு பேர் தரப்பிலும் ஏகப்பட்ட புரளிகளும் வந்துட்டு கிளம்பிய வண்ணமே இருந்துச்சு. விவாகரத்தை தொடர்ந்து தான் தொடர்ந்து நடிக்க இருப்பதாகவும் பா விஜயை தான் இன்னும் காதலித்துக் கொண்டுதான் இருப்பதாகவும் பல பேட்டிகள்ல வந்துட்டு நம்மளுடைய amala paul சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க நடந்துக்கிற விதம், அவங்க பேசுற விதமும் வந்துட்டு ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. அதாவது பா விஜய் இன்னும் லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன நம்மளுடைய amala paul ரொம்பவே கவர்ச்சியாக செல்ஃபிஸ்லாம் எடுத்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அப்லோட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவங்க எடுக்கிற செல்ஃபிஸ் எல்லாமே வந்துட்டு மிகவும் ஆபாசமாக இருந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு பாய் ஃப்ரெண்டு கூட வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு இருக்க மாதிரிலாம் போட்டோஸ் எடுத்து அந்த போட்டோவையும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அப்லோட் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவங்க எதுக்காக வந்துட்டு பா விஜய் இன்னும் லவ் பண்ணிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு பேட்டிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல பல பேர் கேள்விகளும் கேட்டுதான் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு தற்போது சமூக வலைதளத்துல யார் இந்த மாதிரி கவர்ச்சியாக போட்டோ போட்டாலும் அவங்கள வந்துட்டு மீம் கிரியேட்டர்ஸ் பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால வந்துட்டு கொஞ்சம் அமைதியா இருந்த amala paul தற்போது மீண்டும் ஆரம்பிச்சுட்டாங்க. சமீபத்துல ஒரு போட்டோ ஷூட் amala paul நடத்திருக்காங்க. அந்த போட்டோ ஷூட்ல இவங்க எடுத்த ஒரு கவர்ச்சியான போஸ்ட்டை மறுபடியும் வந்துட்டு அவங்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. மேலும் இது குறித்து அவங்க ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எனக்குள்ள இருக்க ஃபயர் தான் வந்துட்டு என்னை இன்னும் இந்த இடத்துல தாக்கு பிடிச்சி வச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது என்ன ஃபயர், எதை பத்தி அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது கொஞ்சம் மறைமுகமா தாங்க இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.